அந்த காலத்தில் சோழ தேசம் சொர்க்க தேசம் போல இருக்கும். கரிகால சோழன் கட்டின கல்லணையால் காவிரி ஆறு மொத்த சோழ தேசத்தையும் செழிப்பாக வைத்திருந்தது. மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் அதற்கு ஒருபடி மேலாக ராஜராஜ சோழன் மக்களையும் மண்ணையும் தமிழ் மொழியையும் ஆழமாக நேசித்தார். அதனால் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டி தினமும் கோவிலில் தேவாரம் பாடப்பட்டது. தமிழ் பாடலை ரசித்து ரசித்து மகிழ்ந்தார் ராஜராஜ சோழன். அதற்கு அடையாளமாகத்தான் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் கொஞ்சம் கூட அசராமல் இன்னும் கம்பீரமாக நிலைத்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவிலும் தமிழர்களின் பெருமையும்.